பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சீஷா தொண்டு நிறுவனர் டாக்டர் பால் தினகரன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சமுதாயத்தின் பொருளாதார ரீதியாக நலிவுற்ற பின்தங்கிய ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு கொடுத்து மகிழ்வோம் எனும் தலைப்பில் சீஷா தொண்டு நிறுவனர் டாக்டர் பால் தினகரன் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கு புத்த ஆடைகள் மற்றும் சீஷா மூலம் திறன் வளர்ப்பு பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மடிக்கணினியும் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பேசிய டாக்டர் பால் தினகரன் அவர்கள், இதுவரை சீஷா தொண்டு நிறுவனத்தின் மூலம் வருடத்துக்கு ஒரு லட்சம் புத்தாடைகள் குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது. இதை இந்தியா முழுவதும் இன்று நாங்கள் தொடங்கி வைத்துள்ளோம். மேலும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், விதவைகள் ஆகியோருக்கு தையல் மிஷின் வழங்கியுள்ளோம். பள்ளி படிப்பை முடித்து கல்லூரியில் பயில முடியாத மாணவ மாணவியர்களை எங்கள் காருண்யா பல்கலைக்கழகத்தில் இலவசமாக கல்வி கொடுத்து அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துகிறோம் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் டாக்டர் பால் தினகரனின் குடும்பத்தினர் மற்றும் சீஷா அறங்காவலர் திரு ஈஸ்வரதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
முறையும் மழை பெய்யும் பொழுது நாங்கள் அவர்களுக்கு உணவு பொருட்களை கொடுக்கிறோம். ஒரு மாதம் அவர்கள் பராமரிக்கப்படும்படியாக உணவுப் பொருட்களை கொடுக்கிறோம். இன்னும் அதே போல வீடு இடிந்து போனவர்களுக்கு இதுவரைக்கும் நூற்றி ஐம்பத்தி ஏழு வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த முறை இல்லை, கடந்த முறை, இந்த முறையும் அதே போல திட்டங்களை தீட்டி வருகிறோம். கிறிஸ்துமஸை கொண்டாடும் இந்த நாட்களில் எல்லாம் வல்ல இறைவன் மனித அவதாரம் எடுத்து எல்லா ஜனத்தையும் நேசிக்கும்படியாக இயேசு என்ற பெயரிலே தோன்றினது நம்முடைய உள்ளத்திலே நிலைத்திருக்கிறது. அந்த சந்தோஷத்தை எல்லா குழந்தைகளுக்கும் ஈவாக கொடுக்கும்படியாக சீஷா தொண்டு நிறுவனத்தின் மூலம் இந்தியா முழுவதிலும் ஏறக்குறைய பத்தாயிரம் பிள்ளைகளுக்கு, ஏழை பிள்ளைகளுக்கு புத்தாடை வழங்கும்படியாக நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். இப்பொழுது இன்றைக்கு அந்த திட்டம் சென்னையிலே ஆரம்பித்து வைத்திருக்கிறோம். இதுவரைக்கும் ஒரு லட்சம் வரைக்கும் ஒரு வருடத்திலே புத்தாடைகள் சிறுவர்களுக்கு கொடுத்து வந்திருக்கிறோம். அதோடு கூட ஐம்பதாயிரம் ஸ்கூல் கிட்ஸும் சிறு பிள்ளைகளுக்கு, ஏழை பிள்ளைகளுக்கு நன்றாக படிக்கும்படி அவர்களுக்கு உதவி செய்து கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் பிள்ளைகள் சீஷா டியூஷன் சென்டர்ஸ் மூலமாக இந்தியா முழுவதிலும் இலவசமாக டியூஷன் பெறும்படியாக பல வருடங்களாக செயல்படுத்தி வந்திருக்கிறோம். கோவிடுக்கு பிறகு அதை திரும்பவும் செயல்படுத்த நாங்கள் முனைந்திருக்கிறோம். இப்பொழுது இந்தியா முழுவதிலும் அது செயல்பட்டு வருகிறது.
அதை தொடர்ந்து அதில் நற்பெயர் பெற்று நல்ல மார்க் எடுத்து திறம்பட இருக்கும் மாணவ மாணவிகளை, வாழ்க்கையிலே வழியே வாழ இல்லாத மாணவ மாணவிகளை எடுத்து காருண்யா பல்கலைக்கழகத்திலே இலவசமாக இன்ஜினியரிங் படிக்கும்படியாக அவர்களுக்கு நாங்கள் வழி செய்திருக்கிறோம். அவர்கள் இன்ஜினியரிங் படித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆகாரம், உடை என்னும் படிப்பு எல்லாம் வழங்கப்படுகிறது. நல்ல நிலையில் அவர்கள் வேலைக்கு போகிறார்கள். அவர்கள் குடும்பத்தை பராமரிக்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் அவர்களுடைய சமுதாயத்தை சேவிக்கும்படியாகவும் அவர்கள் பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். ஆகவே இந்த சந்தோஷம் நிலைத்து வருகிறது. அதோடு கூட தையல் கருவிகளையும் இன்னும் வியாபாரம் செய்ய ஏழை பெண்கள், கணவனில்லாத பெண்கள், குடிக்கும் கணவருடைய பெண்கள், அவர்களுக்கு இன்று வழங்கி இருக்கிறோம். தொடர்ந்து சீஷா உடைய திட்டத்தின்படி நல்வாழ்வு கொடுக்கும்படியாக செயல்பட்டு வருகிறோம். இந்த வருடத்திலும் எங்களுக்கு உதவி செய்த அத்தனை சீஷா தொண்டர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.